டிவியில் விளம்பரம் வந்தால் நிறைய பேர் டென்ஷன் ஆகுறாங்க. விளம்பரத்தை வச்சு தான் உலகமே நடக்குது. விளம்பரம் இல்லை, விற்பனை கிடையாது. விற்பனை இல்லைன்னா எப்படி ஒரு தொழில் நடக்கிறது? தொழில் நடந்தால் தான் மணி சர்க்குலேஷன் ஆகும். மக்கள்கிட்ட பணப்பழக்க நல்லபடியாக நல்ல பணம் புழங்கணும், பணம் பழகணும். பணம் போக வர மக்கள்கிட்ட இருந்தால் தான் அரசாங்கமே நடக்கும். இல்லைன்னா அரசாங்கமே நடக்காது. எல்லாத்துக்கும் அடிப்படையில் என்ன இருக்கு பாருங்க, விளம்பரம். இப்போ நான் உங்களுக்கு டெய்லி ரெண்டு வகையாக டிப்ஸ் தருவேன்னு சொல்லியிருந்தேன்னா, குபேர யோகத்தில் சைக்காலஜிக்கலாக ஒன்று, ரெண்டாவது ஆன்மீக ரீதியாக. இப்போ சைக்காலஜிக்கலாக ஒன்று சொல்கிறேன். விளம்பரம் சந்தைப்படுத்தப்பட வேண்டும். உங்களுடைய பொருள், நீங்கள் வேலை செய்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய திறன் சந்தைப்படுத்தப்பட வேண்டும். விளம்பரம் இல்லைன்னா உங்களால் சக்சஸ் பண்ண வாய்ப்பே கிடையாது. அது வாய்வழி விளம்பரமோ, தொலைக்காட்சி விளம்பரமோ, எப்படிப்பட்ட விளம்பரமோ, மொத்தம் விளம்பரம் அப்படிங்கிறது அதாவது உங்களை பற்றி 10 பேர் பேசிக்கிட்டே இருக்கணும், அதான் விளம்பரம். அந்த விளம்பரத்தை பண்ணுங்க. இப்போ ஒரு பிராண்டடு பொருள் தான் நம்ம வாங்கணும் அப்படின்னு போய் வாங்குறோம்ல, எதனால? விளம்பரத்தினாலையும் அந்த பொருளினுடைய தரத்தினாலையும். ஒரு பொருளுக்கு எவ்வளவு தரம் இருந்தாலுமே கூட அதை விளம்பரப்படுத்துறதை ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நிறுவனமே இல்லைன்னு நினைச்சிருவோம். இப்போ உதாரணம் கோல்கேட்டு, லைபாய் சோப்பு, இப்போ சென்னை சில்க்ஸு, சரவணா ஸ்டோர்ஸு, இப்போ ஜொஸ் ஆலுக்காசு, ஜொய் ஆலுக்காசு, இவங்கெல்லாம் விளம்பரத்தை ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மக்கள் என்ன நினைப்பாங்கன்னா இந்த நிறுவனங்கள்லாம் இப்போ இல்லை போல இருக்குன்னு நினைச்சிருவாங்க. மீண்டும் மீண்டும் உங்களுக்கு ஞாபகப்படுத்துறதுக்கும், இருப்பை தக்க வைத்து கொள்வதற்கும், நீங்க எவ்வளவு பெரிய ஆளுங்கிறத மக்கள்கிட்ட காண்பிப்பதற்கும், உங்கள் பொருளை அவர்களை வாங்க வைக்க வேண்டும் என்கிற ஒரே அட்ராக்ஷன்ல வைத்திருப்பதற்கும் விளம்பரம் அவசியப்படுகிறது. நீங்க எவ்வளவு பெரிய பிராண்டா இருந்தாலும் உங்களுக்கு விளம்பரம் ரொம்ப முக்கியம். ஆமா, விற்பனையும் அதிகமாகும், காசும் அதிகமாகும். நிலைமைக்கு நீங்க வந்துட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்க பிராண்டட் நிலைமைக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து விளம்பரம் இல்லாம தப்பிச்சுக்கலாமா அப்படின்னா இல்லை, எப்போதுமே. ஆனா விளம்பரங்கிறது ரொம்ப முக்கியமா தேவைப்படுற ஒண்ணு. நீங்க பிராண்ட் ஆனாலும் சரி, பிராண்ட் ஆகலைனாலும் சரி, விளம்பரம் வேணும். விளம்பரத்தினுடைய மகிமையை, விளம்பரத்தினுடைய மகத்துவத்தை புரிந்து கொள்ளுங்க. நல்ல ஒரு முதல்ல ஒரு தரமான ஒரு ப்ராடக்டை உருவாக்குங்க, அதுக்கப்புறம் அதை விளம்பரப்படுத்துங்க, அதுக்கப்புறம் பாருங்க உங்களுடைய சக்சஸை. நீங்க வந்து தொழில் பண்ணும்போது ரொம்ப நல்லா வர முடியும். நீங்க இப்போ எல்லா கம்பெனியுமே ரொம்ப நல்லா இருக்குன்னா அதுக்கு காரணம் என்ன? இப்போ லக்ஸ் சோப்பாக இருக்கட்டும், சர்ஃபெக்சலாக இருக்கட்டும், எந்த துறை எந்த சோப்பாக இருக்கட்டும், அல்லது ஒரு மசாலா சக்தி மசாலாவாக இருக்கட்டும், க்ளோஸ்அப், ஃபேர் அண்ட் லவ்லி, ப்ரூ காஃபி தூள், பான்ஸ் பவுடரு, எதுவாக இருக்கட்டும், எல்லாம் கலக்கலாக வியாபாரம் ஆகுது இல்லை. எல்லாரும் பிராண்டு உருவாக்கிட்டாங்க. பிராண்டு உருவாக்குனதுனால கடைக்கு ஓடி போய் எல்லாம் விரட்டி விரட்டி வாங்குறாங்க. இப்போ இந்த பொருள்களை நம்மளை கடைக்கு வரவழைக்க தூண்டுது இந்த பொருள்கள் எல்லாமே. டிவியில் பார்க்குறோம், ரேடியோவில் கேட்குறோம், போஸ்டர்களில் பார்க்குறோம், பல வகையில் இந்த விளம்பரங்கள் நம்மக்கிட்ட வந்துக்கிட்டே இருக்கு. அப்போ பிராண்டு வந்து மக்களோட மனசில் போய் பதிவு செய்யணும். பிராண்டுங்கிறதே என்ன? பல பேரை நீங்கள் வாங்க வச்சாலோ பல பேர் மனசில் கொண்டு போய் பதிய வச்சாலோ அது பிராண்ட் ஆயிருது, அவ்வளோதான். பிராண்டுங்கிறது அதுதான். அது பிராண்டாக கிரியேட் ஆகிறதுக்கு உங்கள்கிட்ட ஒரு பொருள் இருக்கணும், அதை நீங்கள் விளம்பரப்படுத்தணும், அவ்வளோதான். இப்போ விளம்பரங்கள்ல நிறைய இருக்கு. நீங்கள் வந்து வெகுஜன மக்களை தொடர்பு கொள்றதுக்கு நோட்டீஸ் கொடுக்கறது, அதுக்கப்புறம் டைரக்ட் மார்க்கெட்டிங், நிறைய வீட்டுக்கு போய் ஒரு பண்றது. நிறைய உங்க வீடுகளுக்கெல்லாம் வந்திருப்பாங்க, நாங்கள் விளம்பரத்துக்காக மொத மொத இந்த பவுடர் கொடுக்குறோம், விளம்பரத்துக்காக நாங்கள் வந்து இந்த சோப்பு கொடுக்குறோம், விளம்பரத்துக்காக அந்த புத்தகங்கள் விற்க வந்திருக்கோம் அப்படின்னு விளம்பரங்களுக்காக நேரடி சேல்ஸுக்கு வருவாங்க. அதுக்கப்புறம் ஏதாவது போட்டிகள்லாம் நடக்கும்போது ஸ்பான்சர் பண்ணுவாங்க, நிகழ்ச்சிகளை ஸ்பான்சர் பண்ணுவாங்க, அது மூலமாகவும் விளம்பரங்கள் பண்ண முடியும். அதுக்கப்புறம் சலுகைகள் கொடுத்து விளம்பரங்கள் பண்ண முடியும். இந்த பொருள் வேணா அந்த பொருள் இலவசம், அதுவும் ஒரு விளம்பரம் தான். இப்படி பல கலவைகள் இருக்கு விளம்பரத்துல, இந்த மார்க்கெட்டிங்ல. மார்க்கெட்டிங் கம்யூனிகேஷன் அப்படிங்கிறது தான் வாடிக்கையாளர்கிட்ட உங்க பொருளை நேரடியாக கொண்டு போய் சேர்க்கும். வாடிக்கையாளரை வாங்க தூண்ட செய்ய வேண்டும். அந்த தூண்டுதல் செய்வதற்கான எல்லா முயற்சிகளும் எல்லா செயல்களும் அந்த விளம்பரத்துல இருக்கணும். வாடிக்கையாளரோட பேசி, வாடிக்கையாளரோட நட்பு கொண்டு, வாடிக்கையாளரை உங்களுடைய பொருளை வாங்குவதற்கு தூண்டக்கூடிய ஒரு செயல்தான் விளம்பரம் அப்படிங்கிற ஒரு வழிமுறை. உங்களுடைய கம்பெனிக்கு உங்களுடைய வேலை என்னவோ உங்களுடைய திறமைக்கு விளம்பரம் இருக்கான்னு யோசிங்க. நிறைய பேருக்கு தெரியுமா, தெரிய வச்சிங்களா அப்படின்னு யோசிங்க. பாருங்க, மார்க்கெட்ல விளம்பரம் தவிர வேற ஆயுதங்கள் இருக்கா அப்படின்னு பார்த்தா வேற ஆயுதங்கள் எதுவுமே கிடையாது. மார்க்கெட்ல வந்து ஒரு பொருளை வியாபாரம் பண்ண விற்கிறதுக்கு விளம்பரம் தான் இருக்கிறதுலே பெரிய ஒரு ஆயுதம் அப்படிங்கிறது அதுதான். விளம்பரம் பண்ணுனா தான், விளம்பரத்தினுடைய வித்தையை கத்துக்கிட்டா தான், விளம்பரத்தை நீங்கள் சரியாக பிரயோகம் பண்ணால்தான், அதனுடைய வழிமுறைகளை தெரிந்து கொண்டு நீங்கள் செய்தால்தான் நீங்கள் கோடீஸ்வரர் ஆக முடியும். எல்லைகள் கடந்து உங்களுடைய தொழிலை வியாபாரம் செய்ய முடியும், விவரிப்பா நீங்க பண்ண முடியும். இல்லைன்னா எத்தனை பேருக்கு உங்க பொருள் தெரியுமோ அவ்வளவு பேர் தான் வியாபாரம் ஆகும். பாருங்க, விளம்பரம்னா நம்மளை சிரிக்க வைக்கிறது விளம்பரமா? நம்மளை சிந்திக்க வைக்கிறது விளம்பரமா? ஒரு பொருளை பத்தி தெரிய வைக்கிறது விளம்பரமா? ஒரு பொருளினுடைய உபயோகத்தை நமக்கு தெரிய வைக்கிறது அது விளம்பரமா? அல்லது நம்ம தேவைகளை அது பூர்த்தி செய்யற விதமா இருக்கா இல்லையா அப்படின்னு பார்த்தோன்னா தெரிஞ்சுக்கிறோமே, அது விளம்பரமா? சில பேருக்கு வந்து தேவையில்லாததை கூட வாங்குவாங்க, விளம்பரத்தை பார்த்து தேவையற்றதை கூட வாங்க வைக்கும் சில விளம்பரம். தேவையானதா தேவையில்லாததா இப்படிங்கிறத தெரிய வைக்கிறதா அந்த விளம்பரமா? எல்லாம் கலந்ததுதான் விளம்பரம். விளம்பரம் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருடைய ஆங்கிள் ஒவ்வொரு விதமானது.
நம்ம வந்து வியாபார மனநிலைமையில நீங்க இருக்கிறீங்கன்னா நீங்க வியாபார மனநிலைமையில தான் விளம்பரத்தை அணுகணும். மக்களை பொறுத்தவரை ஆளாளுக்கு ஒரு ஒரு பார்வை பார்ப்பாங்க. விளம்பரம் என்பது ஒரு அற்புத கலையின் வெளிப்பாடு, விற்பனையை மேம்படுத்த உதவக்கூடிய ஒரு அற்புதமான கருவி. ஆனா மக்களை பொறுத்த வரைக்கும் சினிமா முக்கியமான காட்சி பார்த்துருக்கும் இடையில விளம்பரம் வந்து அது அவங்களுக்கு இடைஞ்சல், அது இடைஞ்சலா போயிடும். மார்க்கெட்டிங் வல்லுநர்கள்ட்ட விளம்பரத்தை பத்தி நீங்க கேட்டீங்க அப்படின்னா அது ஒரு சக்தி வாய்ந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பொருளை பத்தி ரொம்ப குறைவா 30 செகண்ட் தான் விளம்பரம் வரும் பாருங்க தொலைக்காட்சியிலெல்லாம். அந்த பொருளினுடைய அர்த்தத்தை தெளிவான கருத்தை ஒரு 30 செகண்டுக்குள்ள சொல்லி மிச்சத்தை நேரில் எங்க பொருளை வாங்கி தெரிஞ்சுக்கங்கன்னு சொல்லிடும். அதான் விளம்பரம். விளம்பரம் என்பது ஒரு கடையையோ ஒரு கம்பெனியவோ ஒரு பொருளையோ ஒரு நபரையோ பணம் செலவழித்து இன்னொரு நபரினுடைய மூளைக்குள்ள கொண்டு போய் சேர்க்கக்கூடிய செயல்தான் விளம்பரம். பணம் செலவழிக்காம எந்த தகவலும் நீங்க பரிமாற வைக்க முடியாது. பேப்பர்ல விளம்பரம் கொடுத்தாகணும், ஏதாவது ஒரு வகையில நீங்க விளம்பரம் கொடுக்கணும். நீங்க எவ்வளவு பெரிய நடிகரோட படமா இருந்தாலும் அது நீங்க ட்ரெய்லர் விடணும், டீசர் விடணும், அதுக்கு first picture, first look, second look விடுவாங்க, எல்லா இடத்தையும் போஸ்டர் ஓட்டுவாங்க, நிறைய மீடியாவில் பேச வைப்பாங்க, நிறைய யூடியூப்ல பேட்டிகள் கொடுப்பாங்க. அப்படித்தான் நீங்க விளம்பரப்படுத்தாம எவ்வளவு பெரிய நடிகருடைய படமாக இருந்தாலும் கூட நீங்க வந்து விளம்பரப்படுத்தாம எதுவுமே செய்ய முடியாது. விளம்பரம் என்பது அது வந்து ஒரு மாஸ் மீடியா மூலமா போனுச்சுன்னா இன்னும் உங்களுக்கு ரொம்ப நல்லது. அது ஒரு பிரபலமான ஒரு ஊடகமாக உங்களுடைய பொருளை பரிமாற்றம் செய்யக்கூடிய ஒரு ஊடகமா இருந்துச்சுன்னா, பலரை பலதரப்பட்ட மக்களை அடையக்கூடிய ஒன்றா இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லது. பாருங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் நேரடியா பேசி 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 எத்தனை நாளைக்கு தகவலை கொண்டு போய் சேர்க்கறது? விளம்பரம் உடனே கொண்டு போயிடும். டிவி, ரேடியோ, பத்திரிகை, செய்தித்தாள், திரையரங்குகள்ல காண்பிக்கக்கூடியது, இப்படி பல வகை இருக்கு. நீங்க விளம்பரம் கொடுத்தா தான் உங்களுடைய அந்த நிறுவனமே உயிர்ப்பித்து இருக்குன்னு மக்கள் நினைப்பாங்க. விளம்பரம் இல்லைன்னா நிறுவனர் இல்லை போல இருக்கு, நிறுவனம் டவுன் ஆயிடுச்சு போல இருக்கு, அந்த ப்ராடக்ட் இப்ப இல்லை போல இருக்குன்றுவாங்க. உங்க ஊர்ல உங்களுடைய இருப்பை நீங்கள் தக்க வைத்துக் கொண்டீர்களா? அதுதான் ரொம்ப முக்கியம் பாருங்க. இப்போ உங்க குழந்தைக்கு சொட்டு மருந்து போட்டீர்களா அப்படின்னு விளம்பரம் வரும். அது விளம்பரம் இல்லை, அது ஒரு பொது சேவை நோக்கத்துல வரக்கூடியது. டிவியில, ரேடியோவில எல்லாம் வரும். இது விளம்பரமா அப்படின்னு பார்த்தா அது பொது நலத்துக்காக ஒரு செய்தியை பரிமாற்றம் செய்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு செய்தி பரிமாற்றம், அது ஒரு பப்ளிக் சர்வீஸ் மெசேஜ். அது நான் உங்களுக்கு சொல்றதெல்லாம் என்ன அப்படின்னா, அது ஒரு மாஸ் மீடியா. மாஸ் மீடியாவில் நீங்க வந்து உங்க பொருளை விற்க போறீங்க, வித்து அதுல இருந்து பணம் வரப்போகுது, அந்த பணத்துல உங்களுக்கு லாபம் வரப்போகுது. அப்படிப்பட்ட விளம்பரங்கள்.
விளம்பரங்கள் வந்து ஒரு நபரை உங்களுடைய பொருளை வாங்க வைப்பதற்கு வற்புறுத்தக்கூடிய முயற்சி, அல்லது அந்த பார்ப்பவரை, அந்த விளம்பரத்தை கேட்பவரை ஏதோ ஒண்ணு செய்யும், அப்புறம் வாங்கிக்கலாம் அப்படின்னு கூட தோணும். இல்லை இதெல்லாம் எதுக்குன்னு கூட தோன்றி விமர்சனம் செய்ய வைக்கும். உங்களுடைய பொருளை அறிமுகப்படுத்தவாவது அது பயன்படும். அவர் உங்க பொருளை திட்டுறாரோ வாழ்த்துறாரோ என்னமோ மொத்தம் அறிமுகப்படுத்தாரு. என்னைக்காவது ஒரு நாள் அவருக்கு தேவைப்படும் போது ஒரு வாங்க வருவார். நீங்க அறிமுகப்படுத்தி வைங்க, அவர் தேவைப்படும் போது வாங்க வருவார். அதுக்கு தான் விளம்பரம் பண்றது. விளம்பரத்திலேயே வாங்க தூண்டும் விதமா இப்ப சில ஜூஸ் விளம்பரம்லாம் பாருங்க, மேங்கோ ஜூஸ் விளம்பரம்லாம் வரும், குடிக்கிற மாதிரி காட்டுறாங்களா நல்லா கவனிச்சு பாருங்க. அந்த பாட்டில் அப்படி அண்ணாந்து வச்சுட்டு பாட்டிலேருந்து கடைசி சொட்டு விழுவும், கடைசி சொட்டு குடிக்கிற மாதிரி தான் காட்டுவாங்க, அப்படிதான் காட்டுவாங்க. அதே மாதிரி இப்போ சில சத்து மாவு பானங்கள்லாம் வந்து காட்டுவாங்க. குழந்தைகள் குடிக்கும், குடிச்சிட்டு வாயிலெல்லாம் அப்படி ஒட்டி இருக்கும். அப்படி வாயை குடிக்கிறத காட்டுறதை விட வாயில உள்ளதை வலிச்சு அப்படி சாப்பிடுவாங்க. என்ன அப்படி காட்டினா தான் மக்கள் அதிக ஆர்வத்தோட வாங்குவாங்கன்னு இப்படிலாம் வியாபார யுக்திகளை வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. இப்போ சக்தி மசாலாவெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பெண்கள், எல்லா வயதில் உள்ள பெண்களும் ஆடி பாடி வந்து வியாபாரம் பண்ணுவாங்க. சில நேரங்களில் விளம்பரங்களில் முதலாளி வருவார். சில நேரங்களில் வந்து உடல் நலம் வந்து கை காலு இதெல்லாம் வந்து பாதிக்கப்பட்ட நபர்கள் இருக்காங்கல்ல, மாற்றுத்திறனாளிகள், அவங்களுக்கெல்லாம் நாங்கள் வேலை வாய்ப்பு கொடுத்துருக்குறோம் அப்படிங்கிற தகவலையும் விளம்பரத்தின் மூலமா வெளிப்படுத்துவாங்க. அப்ப சமுதாய அக்கறையும் எங்களுக்கு இருக்குங்கிறதையும் சக்தி மசாலா நிறுவனம் காட்டுறாங்க விளம்பரத்தின் மூலமாக. அப்ப மக்கள் என்ன பண்ணுவாங்க, நேரடியா அந்த பொருளை போய் வாங்குவாங்க. அந்த பொருள் வாங்கினா 4 பேருக்கு உதவியாகவும் அந்த பொருள் இருக்கும், பல பேருக்கு வேலையும் கொடுத்துருக்காங்க, மாற்றுத்திறனாளிகளும் இதனால நல்லா இருப்பாங்கங்கிற ஒரு உணர்வையும் சக்தி மசாலா கிரியேட் பண்ணுது. அப்ப சமுதாய அக்கறை உள்ளவராக என்பதையும் நமக்கு எடுத்து காட்டுறாங்க விளம்பரத்தின் மூலமா. இப்படி விளம்பரம் என்பது உங்களுடைய நிறுவனத்துக்கு இருக்கா இல்லையான்னு யோசிக்கணும். நீங்க விளம்பரப்படுத்துறதை பத்தி இப்ப நீங்க கொஞ்சம் ஆர்வப்பட்டு உங்க கம்பெனி உங்க பிராண்டை நீங்க நல்லா விளம்பரப்படுத்த யோசிக்கணும். இப்போ how to create அப்படிங்கிறது தெரியல அப்படின்னா, இப்போ ஆட் வந்து எப்படி கிரியேட் பண்றேன்னு தெரியல, அடுத்தடுத்த வீடியோக்குள்ள உங்களுக்கு சொல்லித்தரத்தான் போறேன். நான் தான் தை 1ல ஆரம்பிச்சு வரிசையா சொல்றேன்னு சொல்லிட்டேனே. அடுத்த தை 1 வரைக்கும் 2024 தை 1 ஆரம்பிச்சு 2025 தை 1 வரைக்கும் உங்களுக்கு வீடியோ வரப்போகுது. இன்னைக்கு 4வது வீடியோ சைக்காலஜிக்கல் டிப்ஸ் ஒன்று, அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு மிக சிறப்பாக ஆன்மீக டிப்ஸ் டெய்லி 2 டிப்ஸ் உங்களுக்கு சொல்றேன்னு சொல்லியிருக்கேன். உங்களை கோடீஸ்வரன் ஆக்கியே தீருவேன்னு வாக்குறுதி கொடுத்துருக்கேன். ஆகஸ்ட் 15, 16, 17, 18 நேரடியாக 4 நாட்கள் பயிற்சி, அது கட்டண பயிற்சி. இப்போ ஜனவரி 26ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ரொம்ப அற்புதமான பயிற்சியா குபேர யோகம் இலவச பயிற்சியா நடக்குது. நேரில் வாங்க, வந்து கலந்துக்குங்க.
ஆமாம், நம்ம விளம்பரத்தை பற்றி உங்களுக்கு சொல்றதுக்கு இடையில நேரடியாக நடக்கிற நிகழ்ச்சியை பற்றி நானும் ஒரு வார்த்தை உங்களுக்கு சொல்லிட்டேன். பாருங்க, விளம்பரம் அப்படிங்கிறது தகவல் பரிமாற்றம் செய்வது, பணம் செலவழித்து தான் அது நடக்க வேண்டும். ஒரு தகவலை மாஸ் மீடியா மூலமாக மக்களுக்கு சென்று அடைய வைக்க வேண்டும். ஒரு தகவல் நீங்க கொடுக்குறீங்க, அது வாடிக்கையாளர் அந்த செயலை செய்யணும்னு தூண்டுதல் செஞ்சு உங்க கடைக்கு வர வைக்குது. உங்க கடையில வந்து அந்த பொருளை வாங்கிட்டு போயிடுவார், அவ்வளவுதான். மணமகன் தேவை, மணமகள் தேவை, அதுவும் விளம்பரங்கள் தான். காணவில்லை என்று இவரை கண்டுபிடித்தருவதற்கு இவ்வளவு பரிசு, அதுவும் விளம்பரம் தான். எங்க கட்சிக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி விளம்பரங்கள் கொடுப்பாங்க, அதுவும் விளம்பரங்கள் தான். விளம்பரம் பல தரப்புல இருக்கு, பல தரப்புல அதுக்கு பல பிராண்டை முன்னிறுத்துவாங்க, பல வகையில அது வாடிக்கையாளரை தூண்டுற வகையில இருக்கும். எங்க பாலை குடிச்சிங்கன்னா நீங்க அப்படி ஆயிருவீங்க, எங்க பிஸ்கட் சாப்பிட்டா நீங்க இப்படி ஆயிருவீங்க, இப்படியெல்லாம் வந்து டேக்லைன் போட்டு, அதாவது மிகைப்படுத்தப்பட்டதாக விளம்பரம் அப்படின்னாவே மிகைப்படுத்தப்பட்டதாக இருக்கும். ரொம்ப அதாவது உங்களுக்கு 10% நன்மை அப்படிங்கிறத இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தி நன்மையை உயர்த்தி சொல்லுவார்கள். விளம்பரங்கள்ல வந்து கவர்ச்சிக்காக, கவரும் விதமாக அப்படிதான் சொல்லுவாங்க. பொருள்களை விற்பதற்கு உதவி செய்வதில் விளம்பர செயல்களுக்கு பெரிய பங்கு இருக்கு. லாபம் அதிகமாக கிடைக்கும். இப்போ கோல்கேட் பேஸ்ட்லாம் வந்து அதிக விளம்பரம் பண்றாங்க. அதிக காசு கொடுத்து விளம்பரம் பண்றதுனால மக்கள் சில பேர் நினைப்பாங்க சில பேஸ்ட்லாம் அதனால அதிகமா விலை வைப்பாங்கன்னு. இல்ல, அதிக விளம்பரம் கொடுக்கறதுனால அவங்களுக்கு அதிகமா விற்கிது. அதிகமா விற்கிறதுனால அவங்களுடைய தயாரிப்பு செலவை வந்து சரி பண்ணிக்க முடியும், அவங்க விலையும் குறைச்சு கொடுக்க முடியும். இப்ப நாம் இந்த பேஸ்ட்டை வாங்குங்க, இல்லை அதை வாங்க இதை வாங்க அப்படிலாம் நான் சொல்லவே இல்லை. நான் உங்களுக்கு வந்து கோல்கேட்டினுடைய லாபம் பல மடங்கு கூடுது, விளம்பரத்தின் மூலமா வியாபாரம் கூடுது. அதனால அவங்களோட தயாரிப்பு செலவை சரி செஞ்சு அவங்க என்ன பண்ணுவாங்க, விலை குறைச்சு தான் விற்பாங்க. விளம்பரம் அதிகமாக வந்துச்சுன்னா நீங்க உடனே அவங்க இவ்வளவு விளம்பரம் கொடுத்தா இப்ப எப்படி சம்பாதிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? இல்ல, அவங்க சாதாரண விலைக்கு தான் கொடுப்பாங்க. விளம்பரம் அதிகம் வர்றதுனால விலையெல்லாம் அதிகம் வைக்க போறது இல்லை. அவங்க பிராண்டை பத்தின இமேஜை வாடிக்கையாளர் மனதுல உருவாக்கிக்கிட்டே இருக்காங்க, மீண்டும் மீண்டும் வாங்க தூண்டிக்கிட்டே இருக்காங்க. அந்த பிராண்ட் மேல மக்களுக்கு ஒரு விசுவாசத்தை உருவாக்குறாங்க. அப்ப வாடிக்கையாளர்கள் வந்து எப்போதும் தன் பொருளை மட்டுமே வாங்குவதற்கு ரொம்ப யுக்தியாகத்தான் அந்த விளம்பரத்தை கொடுக்குறாங்க. அந்த விளம்பரம் அவ்வளவு வல்லமை படைச்சது. அது விலையேற்றத்துக்கு வழியை கொடுக்குமா? இல்ல. அதிக லாபம் வைப்பாங்களா? இல்ல, விலை குறைச்சு தான் கொடுப்பாங்க. நீங்க சில கம்பெனிகள் சில கடைகள் வந்து அதிகமா விளம்பரம் தர்றதுனால விலை ரொம்ப வச்சிருவாங்க போல இருக்குன்னு நினைக்கிறீங்க. இல்ல, இப்படி விளம்பரங்கள் கொடுத்து வியாபாரம் பெறுகிறதுனால ஒரு நாட்டுக்கே நல்லது.
நாட்டுக்கே நல்லது. அது வந்து ஜிடிபின்னு சொல்லுவாங்க, நாட்டோட வளர்ச்சியை, பொருளாதார வளர்ச்சியை சொல்லுவாங்க. நிறைய விளம்பரம் கொடுத்து நிறைய பொருள்கள் விற்கிறதுனால, புதிய புதிய ரக பொருட்களை அறிமுகப்படுத்தி மக்களை வாங்க செய்யறதுனால, விற்பனை வந்து அதிகமாகிறதுனால நாட்டினுடைய ஜிடிபி வந்து அதிகமாகும். டொமஸ்டிக் ப்ராடக்ட்டும்பாங்க, கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட் அப்படிம்பாங்க, அதான் ஜிடிபி. பொருளாதாரத்தை உயர்த்துறதுக்கும் பயன்படும். ஒரு தொழில் பண்றாரு அப்படின்னு சொன்னா, ஒரு ஆன்மீகவாதி எப்படி மக்களுக்கு நல்லது பண்றாரோ அதே மாதிரி தொழில் பண்றதும் மக்களுக்கு நல்ல பொருளை கொண்டு போய் சேர்க்கிறாரு. அதற்கு ஈடான பணத்தை பெற்றுக் கொள்ளுகிறார். அது அது வந்து அதுவும் ஒரு பெரிய ஒரு நல்ல, நிறைய சில பேர் என்னன்னா தொழில் பண்றது தப்பா நினைக்கிறாங்க. தொழில் பண்றது ஆன்மீகத்துக்கு நிகரானது. அது மக்களுக்கு நல்ல தேவையான பொருள், உயர்வான ஒரு ப்ராடக்டை அவங்க உங்க வசதிக்கு தேவையான ஒரு நல்ல பொருளை கொண்டு போய் சேர்க்கிறாங்களே. கெட்ட பொருளை விற்கிறது, கெட்ட விற்கிறது தப்பு, அது வேற. நான் நல்ல பொருள் விற்கிறவங்க, நல்ல முறையில் வியாபாரம் பண்றவங்களாம், தரமான பொருளை குவாலிட்டியா கொடுக்கக்கூடியவங்க, இப்ப மக்களுக்கு தேவையான பொருளை கொடுக்குறவங்களாம் தொழிலதிபர் தானே. அப்ப அது தொழிலதிபர் அப்படிங்கிறத பணத்தை வாங்குறதுனால அது ஒன்றும் தப்பு கிடையாது. தொழிலதிபரும் ஆன்மீகவாதிக்கு நிகரானவர். ஒரு அரசியல் அரசாங்கம் எப்படி மக்களுக்கு நல்லது பண்ணுதோ அதே மாதிரி தொழிலதிபரும் மக்களுக்கு நல்லது பண்ணக்கூடியவர் தான். அதுக்கு அந்த பொருளுக்கான தயாரிப்பு செலவுன்னு ஒன்று இருக்கும், விளம்பர செலவுன்னு ஒன்று இருக்கும், அந்த பொருளினுடைய லாபம்னு ஒன்று இருக்கும். எல்லாம் சேர்த்து வியாபாரம் பண்றாரு, விற்கிறாரு, காசு வாங்குறாரு. இதுல என்ன இருக்கு தப்பு? தொழில் பண்ணுங்க, எல்லாரும் நல்லா வருவீங்க, ரொம்ப சந்தோஷமா வருவீங்க. நான் உங்களுக்கு டெய்லி உங்களுக்கு பாடம் நடத்துறேன், டெய்லி சைக்காலஜிக்கல் டிப்ஸ் தரேன், டெய்லி உங்களுக்கு ஸ்பிரிச்சுவலி டிப்ஸ் தர்றேன். நான் சொல்றதை கேட்டு ஃபாலோ பண்ணுங்க. விளம்பரங்கள் எப்படி தயாரிக்கலாங்கிறதே சொல்லித்தரேன். பல அறிஞர்கள் சொல்லியிருக்காங்க. அதனால நம்ம மட்டும் என்ன கண்டுபிடிச்சு சொல்றதா? பல அறிஞர்கள் சொல்லியிருக்காங்க, பல கம்பெனி ஃபாலோ பண்றாங்க, பல பணக்காரர் ஃபாலோ பண்றாங்க. இப்போ நேற்று 6 டிப்ஸ், நேற்று 6, முந்தா நாள் 6 டிப்ஸ் சொன்னேன், அதுக்கு முன்னால் 6 டிப்ஸ் சொன்னேன். அதெல்லாம் சைக்காலஜிக்கல் டிப்ஸ் எல்லாம் என்ன நம்மளே கண்டுபிடிக்கிறதா? எத்தனையோ பணக்காரர்கள் ஃபாலோ பண்றாங்க. அதெல்லாம் எவ்வளவு பேர் ஃபாலோ பண்ணி மக்களுக்கு நல்ல சைக்காலஜியை சொல்லியிருக்காங்க, நிறைய அறிவிப்புகளை தர்றாங்க. விற்பனை அதிகப்படுத்துறதுக்கு எவ்வளவோ ட்ரிக்ஸ் இருக்கு. நான் உங்களுக்கு நிறைய சொல்லித்தர்றேங்கிறேன், நிறைய சொல்லித்தரேன். நல்ல குபேர யோகமாகுங்க, நல்ல உங்களுடைய கம்பெனியை முன்னேற்றுங்க, நீங்க பிரமாதமா பிரம்மாண்டமா ஜெயிச்சு வாங்க. விளம்பரங்களை போய் ஏன் தப்புன்னு நினைக்கிறீங்க? வியாபாரம் ஏன் தப்புன்னு நினைக்கிறீங்க? ஒரு பொருளை உற்பத்தி பண்ணி விற்கிறதுல என்ன தப்புன்னு நினைக்கிறீங்க? அதெல்லாம் கிடையாது. இப்போ டிவி எல்லாம் ஒரு காலத்துல வந்து எவ்வளோ விலை வச்சு, செல்போன்லாம் பாருங்க பல ரூபா விலை வச்சு, இன்னைக்கு எவ்வளோ செல்போன் வந்துருச்சு, எவ்வளோ செல்போனுக்கு விளம்பரம், செல்போன் விலையெல்லாம் குறைஞ்சிருச்சு பாருங்கப்பா. செல்போன் விலை குறைஞ்சு போச்சு. முன்னெல்லாம் நீங்க செல்போன் வாங்கணும் அப்படின்னா ரொம்ப விலை கொடுத்து வாங்கணும். அதே மாதிரி டிவி எல்லாம் இப்போ 7000 8000 5000த்துக்கெல்லாம் இப்போ டிவி இருக்கு. 10,000 ரூபாய்க்கெல்லாம் ரொம்ப அதிநவீன குவாலிட்டியான செல்போன் வாங்க முடியுது இப்போ. முன்னெல்லாம் அப்படி வாங்க முடியாது, 30,000 50,000 ஆகும். இப்பெல்லாம் 10,000 ரூபாய்க்கெல்லாம் எல்லா ஃபெசிலிட்டிஸோடவும் செல்போன் வாங்க முடியுது. அது விளம்பரம் அதிகமானா விலை கூடும் நீங்கள்ல இல்லை, விளம்பரங்கள் அதிகமாகும் போது பொருள் புதிய ரகங்கள் அதிகமாகுது, விலை குறையும், மார்க்கெட்டு நிறைய பேர் வாங்குவாங்க, அதனால அதனுடைய விலையும் குறையத்தான் செய்யும்.
விலையும் குறைஞ்சுதான் இருக்கும், விற்பனை அதிகமாக இருக்கும். இப்போ விலை குறைஞ்ச இருக்கும்னு இப்போ நீங்கள் இப்போ நினைப்பீங்க உங்கள் கம்பெனிக்கு, இப்போ நம்மளும் விளம்பரம் பண்ணால் அப்போ விலை குறையுமே. விலை குறையுங்க, விலை குறைஞ்சுன்னு வியாபாரம் பெருகும், சக்சஸ் ரேட் அப்படியே இருக்கும். நீங்கள் வெற்றியிலே இருந்து கொண்டே இருப்பீர்கள். அதிக மக்கள் பொருட்களை பயன்படுத்துவதற்கு நீங்கள் உதவியாக இருக்கிறீர்கள். அதற்கு பெயர் தான் தொழில். நல்லா செய்யுங்க, நல்லா இருங்க. ஆமாம், இப்போ விளம்பரத்தை பற்றி சொன்னேன். நாளைக்கெல்லாம் விளம்பரம் எப்படி தயாரிக்கிறது, எப்படி விளம்பரம் கொடுக்கலாம், ஒரு ஒரு கம்பெனிக்கும் எப்படிலாம், ஒரு ஒரு பிஸ்னஸுக்கும் எப்படிலாம் நீங்கள் விளம்பரங்களை உருவாக்கலாங்கிறத பற்றிலாம் நான் உங்களுக்கு சொல்லித்தர்றேன். டெய்லி வீடியோ பாருங்கள். இது 4வது வீடியோ, வீடியோ பாருங்கள் தெரியும். அடுத்து உங்களுக்கு ஒரு ஆன்மீக டிப்ஸு. புறாக்களை பார்த்தால், அதுவும் வெண்புறாக்கள் வெள்ளை புறாக்களை பார்த்தால் உணவு கொடுங்கள், அல்லது வெண்புறாவை வளர்க்க துவங்கள், அல்லது வெண்புறா யாராவது வளர்த்தாங்க அப்படின்னா தானியங்கள் கொடுங்கள், அல்லது அந்த பச்சை பயிறு வெள்ளத்தில் ஊற போட்டு அந்த பச்சை பயிரை வந்து நீங்கள் அந்த புறாக்களுக்கு உணவாக கொடுக்கலாம். புறாக்கள் நிறைய ஊர்களில் நீங்கள் பார்க்க முடியும். அந்த ஊர்களுக்கு போய் புறாக்களுக்கு தீனி போடலாம். புறாக்கள் வளர்ப்பது நல்லது, புறாவை பார்ப்பது நல்லது, புறாவை வந்து உணவு போடுவது, உணவு கொடுப்பது நல்லது. புறாக்களை நேசிக்க துவங்குங்கள். இந்த இப்போ வெண்புறா வெள்ளை புறான்னு நான் சொன்னோன்னா இந்த வெள்ளை புறாவோட சில சினிமா நடிகர்கள்லாம் தொடர்பு, சில நடிகர்கள்லாம் அந்த புறாவை இருக்கிற மாதிரி பறவை இருக்கிற மாதிரி ஒரு காட்சி ஒன்று வச்சுருவாங்க, வைக்காம வைக்க மாட்டாங்க. நிறைய ஹையஸ்ட் நடிகர்கள்லாம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ ஒன்று ஒன்றா மைண்டில் தோணும். புறா வளர்க்குறது அவ்வளோ நல்லது, அது ஒரு எனர்ஜியை கொடுக்கும், சக்திமயமாக இருக்கும். அது வாய்ப்பு இருக்கிறவங்க என்ன ஆன்மீக டிப்ஸு ஃபாலோ பண்ணுறீங்களா பண்ணுங்க, சைக்காலஜிக்கலை ஃபாலோ பண்ணுறீங்கன்னா பண்ணுங்க, நீங்கள் எதை வேணாலும் ஃபாலோ பண்ணுங்க. மொத்தம் நீங்கள் வெற்றி அடைகிறது உறுதி, நீங்கள் சக்தியோட இருக்கிறது உறுதி. மிகச்சிறந்த சக்தியாக, மிகச்சிறந்த அற்புதவானாக, மிகச்சிறந்த ஒரு வெற்றியாளராக, நீங்கள் தொட்ட காரியமெல்லாம் துலங்கும் விதமாக, இறைவனினுடைய நற்கருணை உங்கள் மீது, இறைவனினுடைய பார்வை பெற்று நீங்கள் நினைத்த காரியம் வெற்றி பெற்று அற்புத ஜெயிக்கக்கூடிய தன்மையில நீங்கள் முன்னேறி கடனெல்லாம் எதுவுமே இல்லாம வீடு வாசல் மனைவி மக்கள் கணவன் மனைவின்னு ஒற்றுமையாக அதிஅற்புத சந்தோஷத்தோடு ஏக போகமாக காரு பங்களான்னு பிரமாதமா நீங்கள் வாழ போகிறீர்கள். அதை நான் பார்க்கத்தான் போகிறேன். மிகச்சிறந்த சக்சஸ் உங்களுக்கு கிடைக்க போகுது. இருக்கிற துன்பங்கள் எல்லா துன்பங்களும் துடைத்து எரிஞ்சிட்டு மன நிம்மதியோடு மன அமைதியோடு நீங்கள் நெடுநாள் நன்மையாக பிறருக்கும் உங்கள் வாழ்க்கை பயன்படும் விதமாக நீங்கள் வாழப்போகிறீர்கள். அவ்வளவு அற்புதமும் அதிசயமும் உங்கள் வாழ்க்கையில் நடக்கத்தான் போகிறது. அத்தனை அதிசயத்தையும் நான் உங்கள் வாழ்க்கையில் நடத்தி காட்டத்தான் போகிறேன். சக்சஸ் உங்களுக்கு உண்டு.